ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கேட்கலாம் வாங்க பகுதியில் பகுதி பத்து பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கார்த்திக் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படிப்பை தொடர்ந்தான். அவ்வளவு காலம் இருந்த காலனி வீட்டிலிருந்து சற்று வச சற்று வசதியுடன் கூடிய தனி வீட்டிற்கு தாயும் மைந்தனும் குடிபெயர்ந்தார்கள். அதுவும் கார்த்திக்கின் விருப்பத்தின் அடிப்படையில்தான். தகப்பனை பெற்ற தாயை மனதில் வைத்துதான் மகன் வேறு இடத்திற்கு ஜாகையை மாற்ற நினைக்கிறான் என்பது புரிந்தாலும் விஜயா அவனது விருப்பப்படியே நடந்து கொண்டார். வள்ளியம்மையின் உடல்நிலையும் பயணம் செய்யும் அளவிற்கு ஒத்துழைக்காததால் மாமியார் மருமகளின் உறவு கடித போக்குவரத்திலேயே தொடர்ந்தது. புதிதாக குடியேறிய வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டில் இருந்தவர்கள்தான் அஜயின் குடும்பம். சீதா வரதராஜனின் தவ புதல்வன்தான் அஜய். ஒரே வயதினர் என்பதால் சீதாவிற்கும் விஜயாவிற்கும் நட்பு ஏற்பட்டது போல் பள்ளி இறுதியாண்டு படித்து கொண்டிருந்த அஜயிற்கும் எல்லா விஷயத்திலும் பொறுப்பாக நடந்து கொள்ளும் கார்த்திக்கின் மேல் ஈர்ப்பு ஏற்பட்டது. சுட்டித்தனம் செய்யும் அஜய் என்றால் கார்த்திக்கிற்கு ஒருவித பாசம். இருவருமே வீட்டிற்கு ஒற்றை பிள்ளை என்பதால் அவர்கள் நெருக்கம் அதிகரித்தது. கார்த்திக்கின் உதவியால் பள்ளியில் நல்ல மதிப்பெண்களுடன் தேறியவன் எல்லா விதத்திலும் அவனை முன் மாதிரியாக எடுத்துக்கொண்டு கார்த்திக் விரும்பி எடுத்த மருத்துவ படிப்பையே அஜயும் தேர்ந்தெடுத்தான். வருடங்கள் உருண்டோட ஐந்தரை வருட மருத்துவ படிப்பை முடித்து பயிற்சியில் இருந்தான் கார்த்திக். இரண்டு வருடங்களாகவே மாமியாரிடமிருந்து எந்த தகவலும் இல்லை என்று விஜயா கவலையாகத்தான் இருந்தார். அவர் தொடர்ந்து எழுதிய நான்கைந்து கடிதங்களுக்கு எந்த பதிலும் இல்லை. சில நாட்களாகவே மனதை அரித்து கொண்டிருந்த கவலையுடன் பள்ளி சென்று வந்து கொண்டிருந்தார். இறுதியாக அவர் பயந்தது போலவே திடீரென்று ஒரு நாள் வள்ளியம்மன் வள்ளியம்மையின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல் அவர்களை வந்தடைந்தது. விஜயா ஃபோன் செய்ததுமே பதறியடித்து ஓடி வந்து விட்டான் அவரது மகன். வீட்டிற்குள் நுழைந்ததுமே கவலை படிந்த முகத்துடன் அவனுக்காக காத்திருந்த அன்னையிடம் விரைந்து சென்று தாயின் கரத்தை இறுக்கமாக பற்றி கொண்டான். முகத்தில் எதையும் காட்டாவிட்டாலும் தாயின் மனதிற்குள் இடிமின்னலுடன் கூடிய சூறாவளி காற்று வீசிக்கொண்டிருப்பதை அவனால் உணர முடிந்தது. முடிவெடுக்க முடியாமல் தவிக்கும் அன்னையின் மனப்போராட்டம் புரிந்தவனாக அவரது கரத்தை அழுத்தியவன், நீங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம்மா. நான் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க, அப்படியே செய்கிறேன்.
நயமாக வினவியவன் மனக்கண்ணில் தந்தையைப் பெற்ற அன்னையின் முகம் வந்து பீதியைத் தந்தது. வள்ளியம்மையிடம் என்னைப் பார்க்க வராதே என்று சொன்னவன் அவன்தான் பள்ளிப்படிப்பை முடித்து பருவ வயதில் தந்தையின் ஒழுங்கீனத்தைப் பற்றி தெரிந்ததும் அந்த வயதிலே உரிய ஆத்திரமும் ஆவேசமும் அவனுக்கு இருந்ததில் தவறில்லையே. ஆனாலும் மருத்துவம் படித்தவனுக்கு எல்லாவற்றையும் விட உயிரின் மதிப்புதான் முக்கியம் என்று இப்பொழுது தோன்றியது. தன் பாட்டிக்கு ஒரே பேரனாக இருந்தும் அவரின் உடல்நிலை பற்றி அக்கறை காட்டாமல் இருந்துவிட்டோமே என்ற குற்ற உணர்வில் அவனது மனமும் தவித்துக் கொண்டாடியது. கவலையுடன் கலக்கத்துடனும் மகனது முகத்தையே பார்த்தவர் பெண்டலுமாக ஆடிக்கொண்டிருந்த மனதை சற்றென்று ஒரே இடத்தில் நிற்கச் செய்தார். நாம ரெண்டு பேரும் இந்த நேரத்துல கண்டிப்பா பாட்டி கூட இருந்தே ஆகணும் கார்த்திக். ஊருக்கு போகலாம், ஏற்பாடு பண்ணுப்பா. அழுத்தத்துடன் சொன்னதும் சரிம்மா. சீதாம்மா வீட்ல இருந்து காரை எடுத்துட்டு வரேன், நீங்க ரெடியா இருங்க சொல்லிட்டு எழுந்து கொண்டபோது அந்நேரம் சரியாக உள்ளே வந்தான் அஜய். பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் தகவல் வந்ததா அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க சீனியர். அதான் கார் எடுத்துட்டு வந்தேன். வாங்க போகலாம். அடுத்த பத்து நிமிடத்தில் மூவரும் அம்பையை நோக்கி பயணப்பட்டனர். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஊருக்கு வருபவர் காரிலிருந்து இறங்கி வீட்டு வாசலை அடைந்துவிட்டாலும் வீட்டின் உள்ளே செல்ல தைரியம் வரவில்லை விஜயாவிற்கு. அங்கே வரும் வரை சரியா தவறா மனதிற்குள் நடந்த போராட்டம் இன்னும் நீடித்தது. ச்ச, இந்த நேரத்தில் இப்படி யோசிப்பதா? பெருந்தவறு. மகனது கரத்தை இறுக பற்றி கொண்டு விர்ட்டென்று உள்ளே சென்றார். முதுமை மனக்கவலை இரண்டுமே வள்ளியம்மையின் தேகத்தை மிகவும் பாதித்திருந்தது. நான்கு நாட்களாக சுத்தமாக நடமாட்டம் குறைந்து படுத்த படுக்கையாக கிடந்தார். வயிற்றுக்கு தேவையான அன்ன ஆகாரம் உட்கொள்ள முடியாமல் மூச்சுவிடக்கூட சிரமப்பட்டு அரைமயக்க நிலையில் கண்களை மூடி படுத்தவரின் கரத்தை மிருதுவாக பற்றிய விஜயா, அத்தை! அடங்கிய விசும்பலோடு அழைக்க தள்ளாமையில் உணர்விழந்து மரணத்துடன் போராடிக் கொண்டிருந்தவரின் உள்ளுணர்வு மருமகளின் ஸ்பரிசத்தில் விழித்து கொண்டது. பிரயத்தனப்பட்டு கண்களை திறந்து பார்த்தவரின் முகம் நொடியில் பிரகாசமடைய, வந்துட்டியா லட்சுமிமா? தனது சக்தியை ஒன்று திரட்டி எழுந்து அமர முயன்றவரை தடுத்து சாய்வாக அமரச் செய்தார் அவரது மருமகள். நீ வருவன்னு தெரிஞ்சுதான் உசுரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் போக போறேன்னு தெரிஞ்சா என்னை கட்டாயம் பார்க்க வருவேன்னு தான். நான் நினச்ச மாதிரி நீ வந்துட்ட. முயன்று முறுவலித்தவரின் முகத்தில் அன்னை அணையப் போகின்ற விளக்கின் பிரகாசம்.
இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை. நீங்களும் போயிட்டா எனக்கு யார் இருக்கா? உங்களை இன்னொரு அம்மாவாத்தான் நினைச்சிருக்கேன். மாமியாரின் கைகளை எடுத்து கண்களில் வைத்து கொண்டு மெல்ல கண்ணீர் வடித்தவருக்கு ஆழ்மனதில் தேக்கி வைத்திருந்த வேதனை விழி வழியே வெளிவந்தது. தைரியமா இரு லட்சுமா. நீ என் பேரனும் வந்துட்டீங்கல்ல, இனிமே நான் நிம்மதியாக தான் போவேன். என் பேரன் எங்கம்மா? ஆவல் இழையோடிய குரலில் கேட்டதும் வள்ளியம்மையின் அருகில் வந்தமர்ந்தான் கார்த்திக். அவனது உள்ளத்தில் அதிர்ச்சி நிறைந்த அழுத்தம் ஆக்கிரமித்திருந்தது. உடல்வாதை தந்த வேதனையை விட உள்ளத்து வேதனையால் தான் தனது பாட்டி அதிகம் உருக்குலைந்து காணப்படுகிறார் என்பதை பார்த்த மாத்திரமே புரிந்து கொண்டான். இதன் பிறகு எதுவும் செய்ய முடியாது என்ற இயலாமையில் தன்னையே சாடிக் கொண்டிருந்தான். ஏய்யா வந்துட்டீங்களா? பிடிவாதமா இத்தனை வருஷமா இந்த கிழவியை பார்க்க வராம இருந்துட்டீங்களே. உங்க அப்பனும் தாத்தனும் செஞ்ச தப்புக்கு படிக்காத தற்குறி நான் என்னையா செய்வேன்? வேதனையான குரலில் கேட்டவருக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. பாட்டி நயந்த குரலில் அழைத்தவனுக்கு தொண்டை அடைத்தது. வெசனப்படாதயா, உம்ம கையால கொல்லி போடத்தான் இந்த கிழவியோட கட்டை வேகும்னு இம்புட்டு நாளா காத்துக்கிட்டு கிடந்தேன். பேரனின் முகத்தோள்களில் தொட்டு தடவியவளின் பாசத்தில் இளையவனின் கண்கள் கசிந்தன. இரண்டு வார்த்தை கூட தொடர்ந்து பேச முடியாமல் மூச்சு வாங்கியவரின் நேரம் நெருங்கிவிட்டது அவனுக்கு நன்றாக புரிந்தது. இந்த நேரத்தில் அவன் சொல்லப்போகின்ற வார்த்தை மட்டுமே அவர் நிரந்தரமான நித்திரைக்குச் செல்லும்போது நிம்மதியை கொடுக்கும் என்று எண்ணியவன், நான் அன்னைக்கு அப்படி பேசினதுக்காக என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, அதையெல்லாம் மறந்துருங்க. என்னைக்கும் நான் உங்க பேரன்தான். நம்ம பந்தத்தை யாராலும் பிரிக்க முடியாது. பரிதவிப்போடு மொழிந்தவன் முதியவரின் ஆத்மாவை குளிரச் செய்து நான் விஜயா வளர்த்த பிள்ளை என்று நிரூபித்தான். கண்களில் ஒளிர்வுடன் இந்த வார்த்தை ஒன்று போதும் ராசா, நான் நிம்மதியா போய்ச் சேருவேன். உணர்ச்சி மிகுதியாக சொன்னவர், ஐயா நான் என் மருமவக்கிட்ட தனியாக பேசணும், எல்லாரையும் வெளியே கூட்டிட்டு போங்க. நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்தது போல பதட்டமான குரலில் சொன்னவருக்கு அதிகமாகவே மூச்சு வாங்கியது. இப்படிப்பட்ட நேரத்தில் அவரை அதிகம் கஷ்டப்படுத்திக் கொள்வதை மருத்துவனாக அனுமதிக்க முடியவில்லை என்றாலும் பேரனாக முதியவரின் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து பதிலின்றி ஒருமுறை தாயை பார்த்ததோடு அங்கிருந்தவர்களுடன் வெளியேறினான். அளவிட முடியாத வருத்தத்துடன் அவரையே பார்த்திருந்த மருமகளிடம், அம்மா லக்ஷ்மி, நீ நினச்சிருந்தா எங்கள் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கிற நீங்கள் என் புருஷனும் மாமனாரும் போன பிறகு எங்கள் கூட வந்திருக்கலாம்னு எனக்கும் என் மருமக பேரன் கூட வந்திருக்கணும்னு ஆசை தான். ஆனால் நான் அப்படி வந்துட்டா இந்த குடும்பமே ஒரு தெரியாமல் அழிஞ்சு போயிடும் தான் நான் இந்த ஊரை விட்டு நகரலை.
அப்பனும் மவனும் அல்பாயுசுல போயிட்டானுங்க. மருமக ஓடிப் போயிட்டா. இந்த கெழவி மட்டும் ஒண்டியா கெடக்குது. இதுவும் அனாதையாத்தான் சாகப் போகுது. சாபக்கேடான குடும்பம்னு என் காதுபடவே ஊர்க்காரப் பயலுக நாக்கு மேல பல்ல போட்டு பேசுனதெல்லாம் நீ இருக்கங்கற நம்பிக்கையில தான் காலத்த தள்ளினேன். நீ வாக்கப்பட்டு வந்த குடும்பத்த அப்படி பட்டுப்போக விடாதம்மா. என்னதான் இருந்தாலும் நீ இந்த வீட்டோட மருமக இல்லன்னு ஆகிருமா சொல்லு? என் குடும்பம் வாழையடி வாழையா தழைக்கணும். நான் வாழ்ந்த வீடு பாழடைஞ்சு போகக்கூடாது. என் பேரனுக்கு பொறக்கப் போற பிள்ளை இந்த வீட்டை நிறைக்கணும். இதெல்லாம் நீ எனக்காக செய்யணும் லக்ஷ்மி. இந்த வம்சத்தை தழைக்க வைக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கு. இனிமேல் இந்த வீட்டை விட்டுட்டு போக மாட்டேன்னு எனக்கு வாக்கு கொடு. இதுவரை பேசியதே அதிகம் என்பது போல் மருமகளின் முன்னே கரத்தை நீட்டியவரின் முகத்தில் நம்பிக்கையின் சுடரொளி மட்டுமே இருந்தது. கற்சிலையாக அமர்ந்திருந்த விஜயாவிற்குள் பெரும் பிரளயமே உருவாகியிருந்தது. இந்த வீட்டில் சிறிது காலமே வாழ்ந்திருந்தாலும் அவளது ஆதாரத்தையே அசைத்து பார்த்த வீடு இது. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கிருந்து வெளியேறினாள். அதன் பிறகும் எண்ணிலடங்கா கஷ்டங்கள் அனைத்திற்கும் தொடக்கம் இங்கிருந்துதானே ஆரம்பித்தது. இதையெல்லாம் ஒரு நொடியில் கழுவி துடைத்துவிட்டு வெற்று மனதுடன் இங்கே பொருந்த முடியுமா? சொச்ச வாழ்க்கைக்கு அதுவே நரமா நரகமாகி போனால்? ஆனால் உடல் என்னும் கூட்டை விட்டு உயிர் பிரியப் போகின்ற தருணத்தில் ஒரு ஜீவன் அவளிடம் மன்றாடுகிறது. மாமியாரின் இறுதி ஆசையை கூட நிறைவேற்றி வைக்காமல் அவருக்கு நிம்மதியற்ற மரணத்தை தருவதற்கு அந்த மாசற்ற பெண்ணுக்கு மனம் வரவில்லை. வள்ளியம்மையின் கடைசி ஆசையை நிறைவேற்றும் தீர்மானத்துடன் அவரது கரத்தின் மேல் தன் கரத்தை வைத்து விஜயாவின் கரம் நடுங்கியது. வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையேயான இழுபறியில் கிடைத்தா கிடந்தாலும் மருமகளின் கரத்தை அணைத்து பற்றி கொண்டவரின் கரங்களில்தான் எத்தனை உறுதி! வரவேண்டியவர்களை இந்த வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்துவிட்டேன் என்ற நிம்மதி நிம்மதியுடன் சில நொடிகளில் அவரது உயிர் உடல் என்னும் கூட்டை விட்டு விடுதலை பெற்றுவிட்டது. வீட்டின் கூடத்தில் கூட்டத்தில் வீட்டின் கூடத்தில் பெரிதாக மாட்டியிருந்த அந்த மூன்று பேரின் புகை புகைப்படங்களில் வள்ளியம்மையின் படத்தில் பார்வையை பதித்திருந்த விஜயாவின் விழிகள் நனைந்திருந்தன. அவரது முகத்தில் பழைய பக்கங்களை புரட்டி பார்த்த சோர்வு தெரிந்தது. இறுதியாக வள்ளியம்மை ஆசைப்பட்டது போலவே அவர் பேரனுக்கு இந்த ஊரிலே பிரிக்க முடியாத இன்னொரு பந்தமும் ஏற்பட்டுவிட்டது. தன்னுடைய மாமியாருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றிவிட்டோம் என்ற நிறைவுடன் நினைத்த விஜயாவின் மனம் மற்ற இருவரையும் மன்னிக்கவில்லை என்றாலும் இந்த உலகத்தை விட்டே சென்றவர்களிடம் தற்போது அவருக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை.
வள்ளியம்மை அவர்களை விட்டுச் சென்ற நான்கு நாட்களுக்குப் பிறகு கார்த்திக் சென்னைக்கு கிளம்பலாம் என்று அன்னையிடம் தனது எண்ணத்தை சொன்னதும் மகனை மட்டும் கிளம்பச் சொன்னவர் நான் இங்கேதான் இருக்கப் போகிறேன், எனக்கென்று சில கடமைகள் இருக்கின்றதென்று பிடிவாதமாக சொல்லிவிட்டார். பாட்டிக்காக தானே வந்தோம், அவரே போன பிறகு இங்கு இருக்க வேண்டிய அவசியம் என்ன? அவன் எவ்வளவோ வாதாடியும் இனிமேல் அம்பையில்தான் இருக்கப் போகிறேன் என்று விஜயா முடிவாக சொல்லிவிட்டார். அவரது உடல்நிலையை காரணமாக காட்டி தாயை தன்னுடன் அழைத்து சென்று விட அவன் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எதுவும் பலிக்கவில்லை. தனது பாட்டியின் ஈமக்கிரியை அனைத்தையும் முடியும் வரை பல்லை கடித்து பொறுத்தவன் நீங்கள் வேண்டுமென்றால் இங்கே இருங்கள், நான் இங்கே இனி வரமாட்டேன் தாயிடம் கோபமாக சொல்லிவிட்டு சென்னைக்கு சென்று விட்டான். ஆனால் இரண்டு மாதங்கள் கூட முழுதாக அவனால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அதற்கு முன்பே பசுவை தேடும் கன்றுக்குட்டியாக அன்னையை பார்க்க ஓடி வந்து விட்டான். அவனால் பாட்டனையும் தந்தையையும் மன்னிக்க முடியவில்லை என்றாலும் தாயை பிரிந்தும் இருக்க முடியவில்லை. எல்லாவற்றையும் விட கார்த்திக்கிற்கு அவனது அம்மா முக்கியம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவரை தன்னுடன் அழைத்துச் செல்ல முயற்சி செய்வான். மகனிடம் தெரிந்த பிடிவாதமே விஜயாவை அம்பாசமுத்திரத்தில் நிறுத்தி வைக்க மற்றொரு காரணமாக அமைந்துவிட்டது. தந்தை வழி சொந்தத்திடம் மகன் இப்படி வெறுப்பை வளர்த்து கொண்டால் அவருடைய காலத்திற்கு பின் அவன் தனிமரமாக போய்விடுவானோ என்ற கவலையும் அவரை ஆட்டி வைத்தது. நோய் வந்த புருஷனை விட்டு ஓடிச் சென்றவள் என்று ஊர் மக்களிடம் அவருக்கு தவறான பெயர் இருப்பதையும் இங்கே வந்த பிறகு தான் விஜயா தெரிந்து கொண்டார். அம்பைக்கு திரும்பி வராமல் இருந்திருந்தால் இப்படி ஒரு பழி தன்மேல் இருப்பது தெரியாமலே அவரது காலமும் முடிந்திருக்கும். அவர் வந்த புதிதில் பழைய தலைமுறையினர் எந்தவிதமான விசேஷ விழாக்களுக்கும் அவரை அழைப்பதை தவிர்த்தனர். விஜயாவிற்கு அதில் எல்லாம் வருத்தமும் இருந்தாலும் ஊர் மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டு அமைதியாக வாழ்ந்து வந்தார். வள்ளியம்மை நினைத்திருந்தால் விஜயாவிற்கு ஏற்பட்ட அவப்பெயரை போக்கியிருக்க முடியும். அவர் அப்படியேதும் முயற்சி செய்திருந்தால் ஊர் மக்கள் இறந்து போன அவருடைய கணவரையும் மகனையும் தான் தூற்றுவார்கள் என்பதால் அதை செய்ய துணிவு வரவில்லை அந்த பெண்ணிற்கு. மருமகள் ஊருக்குள் வந்துவிட்டால் அவள் மேலிருக்கும் பழியெல்லாம் போய்விடும் என்ற அவரது கணிப்புதான் கடைசியில் உண்மையாகி போனது. கார்த்திக் கயல்விழி திருமணம் நடந்து முடிந்ததில் இருந்த பழசையெல்லாம் சுத்தமாக மறந்து அந்த ஊரே விஜயாவை கையெடுத்து கும்பிடுகிறது. அவர் பிள்ளையை போற்றுகிறது. ஆனால் இதையெல்லாம் எதிர்பார்த்த விஜயா கயல்விழியை தன்னுடைய மகளாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. சபகோட சாபக்கேடான குடும்பம் என்று தூற்றிய ஊர் இன்று அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதற்கு தன்னுடைய மாமியாரின் எண்ணங்களுக்கு இருக்கும் சக்திதான் காரணம் என்று விஜயா நம்பினார். ஒரு விதத்தில் அவருடைய ஆன்மாதான் இதையெல்லாம் நடத்தி வைப்பதாக அவருக்கு தோன்றியது. இதோட பகுதி பத்து முடிஞ்சிருச்சு. பதினோராவது பகுதி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.